Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம டிஸ்பிளே சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இந்த டிஸ்பிளே சாரீஸில் எனக்கு என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் அப்படியே ஒவ்வொன்றா காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நமக்கு வந்து என்ன சாரியாக இருக்கணுங்க, கூல் பூனமாக இருக்கட்டும், இல்லைனா அந்த மாதிரி லாங் பார்டர் பூனம் சாரியாக இருக்கட்டும், ஷிஃபானாக இருக்கட்டும், மார்பிள் ஷிஃபானாக இருக்கட்டும், நமக்கு வந்து வாவ் ஃபேக்டர் இருக்கணுங்க. சாரியை பார்த்தோன்னே நமக்கு பிடிச்சிருக்கணும், அவ்வளோதான் கான்செப்ட். இப்போ பாருங்கள், இந்த சாரியை விட எனக்கு இந்த சாரியை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்தோன்னே எனக்கு பிடிக்கிற சாரியெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் காட்டுறேன். லாங் பார்டர் சாரீ 400 ரூபாயில் இருக்குது. ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்க்கலாம். ஸோ இது ஒரு சாரீ, இந்த டிசைன், இது ஒரு டிசைனுங்க. ஸோ இந்த சாரீ நல்லா இருக்குது பாருங்கள், கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது.
இங்க பாருங்க.
ஸோ எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாத்தையுமே வந்து நான் எடுத்து ஒவ்வொன்றா வச்சுக்கிட்டே வரேன்.
500 600க்கா.
ஸோ அந்த லாங் பார்டரில் பாருங்கள், இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குது.
செமி பட்டு 500 600க்கா.
ஸோ இது அள்ளி தெளிச்ச மாடல் இருக்குது பாருங்கள்.
அது அதுல கிரீன் இருக்குங்கா, அந்த கிரீன் அது வேற இது வேற.
ஸோ நிறைய அள்ளி தெளிச்ச மாடல்லே நிறையா கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இருக்கிறதுலே வந்து ஸோ இது நல்லா இருக்குது. இது அள்ளி தெளிச்ச மாடல் நிறைய வந்து லாங் பார்டரே நான் நிறையா எடுத்து வச்சுருக்கேன். இந்த டிசைனை நம்ம ஏற்கனவே ஒன்று எடுத்தாச்சு. ஸோ இந்த டிசைனும் ரொம்ப நல்லா இருக்குது.
கண்ணாடி.
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 365, 330, 330, 400. ஸோ 300 ரூபாய்க்குலேருந்து 400 ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த சாரீ நம்ம ஏற்கனவே இதிலே ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். இது பாருங்கள், டார்க்கர் ஷேட், இது நல்லா இருக்குல்ல. ஸோ இதை விட இது நல்லா இருக்கு. ஐயோ, வர பறக்கலாட்டி கஸ்டமர் குலைச்சிட்டாங்க பாருங்க.
வந்து நல்லா போச்சா?
அதுலேயே வந்து பாருங்க, க்ரீனு நல்லா சட்டிலாக இருக்குது பாருங்க. நிறைய அன்றைக்கி லாங் பார்டரில் அழகழகாக இருக்குது சாரீஸ்.
உங்க சொந்தக்காரங்க யாராவது பார்த்தாங்க
ஸோ லாங் பார்டர்ல எனக்கு நிறையா சாரீஸ் நம்ம எடுத்து வச்சாச்சு. ஸோ வாங்க, எனக்கு லாங் பார்டரில் பூனம் சாரீஸில் எந்த சாரீஸ் நல்லா இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். காட்டுறீங்களாக்கா? ஸோ இது எல்லாமே வந்து இன்றைக்கி நம்ம எடுத்து வச்சிருக்க லாங் பார்டர் சாரீஸ் 300 ரூபாலேருந்து 400 ரூபா கலெக்ஷன்ஸ்.
ஒதுக்கிறவா?
ஸோ வாங்க பார்க்கலாம்.
இதெல்லாமே உங்களுக்கு பூனம் ஸ்டஃப்பில் இருக்குங்க. நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த லாங் பார்டர் வரனால இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கிற டிசைன் பாருங்கள். டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு லாங் பார்டரும் வருது. எல்லாமே 300லேருந்து 400 ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். 330க்கு இருக்குது, 365 இருக்குது, 400க்கு இருக்குது. ஸோ 400 ரேஞ்சஸ்க்கு மேலே இல்லை. அடுத்து க்ரீன் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் பார்க்குறோம். ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு லாங் பார்டரும் இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் ப்ளூவில் வந்து முந்தான ப்ளவுஸ் பார்டர் வருது. இது ப்ளவுஸு, இது வந்து பார்டரு ப்ளவுஸ்க்கு மேட்சப் ஆகிற மாதிரி. இந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உள்ள ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இது முந்தான. ஸோ ரொம்ப அழகான ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஒரே டிசைன் நம்ம எடுக்கலாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லோ ரேஞ்சஸ் தான். ஸோ நம்ம இதில் வந்து ஒரு 10 சாரீ கூட எடுத்து வச்சுக்கலாம். டெய்லி ஒரு புது கலெக்ஷன்ஸ் நம்ம வியர் பண்ணலாம். அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய பூனம் ஸ்டஃப் சாரீ தான். ஒரு சிம்பிளாக நம்ம வெளியே போகணும் அப்படின்னா கூட நம்ம இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாங்க. நல்லா நீட்டான லுக் இருக்கும். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த அள்ளி தெளித்த model design orange with blue காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளூவில் வந்து பார்டர் வந்துட்டு சாரீ உள்ளேயும் அந்த ப்ளூ டிசைன் வரும்போது ரொம்பவே அழகாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஒரு லாவெண்டர் மாதிரி வந்திருக்கு. அது ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலர். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. பிங்க்ல வந்து ப்ளவுஸ் வந்துடுது, பிங்க் பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி லீஃப் டிசைன் வர்றது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அழகான டிசைனாக இருக்குது. கெட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி லைட் ஷேடும் இருக்குது. அடுத்து பார்க்கும்போது ஒரு டார்க் ஷேடு, இந்த மாதிரி டார்க்கர் ஷேடும் இருக்குது பாருங்க. ஸோ இது பாருங்க, இது முந்தான. ஸோ இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்க. ஓகேக்கா. ஸோ டார்க்கர் ஷேடு இருக்குது. அடுத்து க்ரீன் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் பார்க்கலாம். இதுவும் ஒரு புது டிசைன். ஸோ இது ஒரு புது டிசைனாக இருக்குது. டபுள் சைடு வந்து உங்களுக்கு கோல்டன் பார்டர் வந்துடுதுங்க. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும். சாரீ உள்ள ஃபுல்லாமே க்ரீனில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.